ஸோ ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பங்கமாக இருக்கும். நான் வந்து ரிமூவ் பண்ணவே மாட்டேன். டுவெண்ட்டி டாலர் பே பண்ணியிருக்கேன். ஒரு வாரமாவது வச்சிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டேன். சாப்பிட்டு சாப்பிட்டு மறுபடியும் செல்லு சார்ஜ் போட போறேன். என்னாச்சு?
எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன்.
கருகிருச்சா?
கருக விட்டுங்க அம்மால.
கெட்ட வார்த்தை பேசாதடா யூடியூப்ல. தெரியாம மிளகா சாஸே ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சு வந்தாச்சு.
நம்ம இங்கே இருக்க மாட்டோம்.
இவரா இந்த மாதிரி போ இதெல்லாம் பார்த்தோன்னா உடனே ஃபோட்டோ எடுத்து இவர் வராரு அவர் வராரு அப்படிங்கிறாரு. ஆனால் இவங்களாம் எனக்கு யாருன்னே தெரியாது. But
Am I really that much to handle? Breaking these niggas down like a camel. You don't really to blow you up.
hey guys, welcome back Chogo's vlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இன்றைக்கி வெதர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மழை வர மாதிரி இருக்குது. அதனால நானும் அவர் என்ன சொல்லிட்டோம், இல்லை நம்ம வீட்டிலே இருந்துக்கலாம், சாரி இன்றைக்கி ரூம்லேயே இருக்கலாம், பூல் டே மாதிரி இருந்துட்டு ஸோ வீட்டிலே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு. ப்ளஸ் வெளியில் உள்ள சாப்பாடு அவருக்கும் சுத்தமாக செட் ஆகலை, எனக்கு நல்லா செட் ஆகுது. ஸோ நாங்கள் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸு வீட்டிலே கொஞ்சம் குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறோம். வாங்க அப்படியே என் கூட vlog join பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் ஸ்டைல் பார்த்திங்கன்னா பங்கமாக இருக்கும். நான் வந்து ரிமூவ் பண்ணவே மாட்டேன். டுவெண்ட்டி டாலர் பே பண்ணியிருக்கேன். ஒரு வாரமாவது வச்சுருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டேன். ஓகே, ஸோ சாப்பிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. பண்ணும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். By.
Two hours later.
எதுவுமே பண்ணல நாங்கள். சேம் நான் அப்படியே நானே ப்ரிப்பேர் பண்ணேன் லஞ்சு.
டா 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 டா.
நல்லா சமோசா கருகிருச்சு. என் புருஷனுக்கு தானே நான் அப்படியே விட்டுட்டேன். எனக்கு சமோசா சாப்பிட்டு சாப்பிட்டு மறுபடியும் செல்லு சார்ஜ் போட போறேன். என்னாச்சு?
எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன்.
கருகிருச்சா? இன்னும் உள்ளேயும் கருகிருச்சு. ஏ சாப்பிடு, மறு மருந்தான் இருக்கும், சாப்பிடு.
அது
ஏ பைத்தியம், இது எதுக்கு இங்க வைக்கிற பிஸ்கெட்?
ஏச்சுவே கருக விட்டுங்க அம்மால.
கெட்ட வார்த்தை பேசாதடா யூடியூப்ல.
யூடியூப்ல லைவ் எடுத்துங்கிறேன்.
One eternity later.
ஹோட்டலுக்கு வந்தாச்சு. எப்பவும் போல தெரியாம மிளகா சாஸே ஆர்டர் பண்ணியாச்சு. சாப்பாடு இது அன்ஆல்கஹாலிக் காக்டைல், ரைட்? My தங்கம். நல்லா இருக்கு அவுட்டோர்ல ஒரு ரெஸ்டாரண்ட். எனக்கு என்னன்னு தெரிலங்க, கொஞ்சம் நெஞ்சு வலிச்சுக்கிட்டே இருக்கு. நல்லாவே இல்லை, ஒரு மாதிரியா இருக்கு. ஓகே, சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சு வந்தாச்சு.
நம்ம இங்க இருக்க மாட்டோம், எடுக்கிறீங்க.
இவரா இந்த மாதிரி போ இதெல்லாம் பார்த்தோன்னா உடனே போட்டோ எடுத்து இவர் வராரு அவர் வராரு அப்படிங்கிறாரு. ஆனா இவங்களாம் எனக்கு யாருன்னே தெரியாது. பட் இவங்க அப்புறமா தான் இவர் சொன்னாரு, இவங்க வந்து இந்த calm down calm down song வந்துச்சுல்ல, அது இவர் தான் பாடினாராம். எனக்கு வேற இதை வேற பாடிட்டே கொஞ்சம் வேற பயமா இருக்கு. சும்மாவே என்னோட என்னோட சேனலை வந்து காப்பிரைட் அடிச்சுட்டே இருக்காங்க. இப்போ நான் லாஸ்டா நான் வீடியோ போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு சாங் கூட நான் போடாம நான் வச்சிருப்பேன். ஸ்டில் அப்படி இருந்துமே காப்பிரைட்டு காப்பிரைட்டு போடுறானுங்க.
ஃப்ரீ என்ட்ரி ஆண்டி.
ஃப்ரீ என்ட்ரி என்னது இது? நாளைக்கு வரலாம் தாங்க. ஸோ அதனால காப்பிரைட் அடிச்சு தள்ளுறானுங்க. எனக்கு அவ்வளோ கோவம் வருது, எதுக்குடா எனக்கு காப்பிரைட் அடிக்கிறீங்க? சாப்பிட்டு அப்படியே போறோம். ரோடு கூட பாருங்களேன், நம்ம ஊர் ரோடு மாதிரி தான் இருக்கு. நாங்க பாத்தீங்கன்னா நடந்தே போயிட்டு நடந்தே வந்துட்டோம். ஏன்னா நாங்க ஸ்கூட்டில எதுவுமே ரெண்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா இங்க எல்லாமே ரொம்ப பக்கத்துல க்ளோஸா இருக்கு. ஆமா தானே பிரியா? அதனால அப்படியே போயிட்டு வந்துட்டோம். பெஸ்ட் நீங்க பாலிக்கு வந்தீங்கன்னா கார் நீங்க ரெண்ட் பண்றதை விட பெஸ்ட் நீங்க ஸ்கூட்டி ரெண்ட் பண்ணி நீங்க அழகா போயிட்டு வந்துடலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். ஸோ ஏன்னா ஒரு டைம் நீங்க ஏர்போர்ட்ல இருந்து இப்போ டென் மினிட்ஸ் நீங்க ஹோட்டல் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இதுவே நீங்க ஸ்கூட்டி ரெண்ட் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ஸோ பெஸ்ட்டு நீங்கள் ஸ்கூட்டி ப்ளஸ் உங்களுக்கு நல்லா ஓட்ட தெரியணும், வேலிடு லைசன்ஸ் வேணும். ஆ அப்படி இருந்துச்சுன்னா நல்லா ஈஸியாக எல்லாம் எல்லாம் போயிட்டு வந்துடலாம். அம்மே என் பர்ஸு இங்கேயா?
நம்ம ஹோட்டல் தான்.
ஏய் இதுதான் அல்ல, இவருக்கு ஹோட்டலே தெரில, எனக்கு தான் தெரியும். This is our best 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 ஹோட்டலுங்க. Hotel இது என்ன எப்படி சொல்றது, இது அப்பார்ட்மெண்ட் இல்ல,
இல்ல.
வில்லாங்க, பெஸ்ட் வில்லாங்க. நம்ம கிச்சன் யூஸ் பண்ணிக்கலாம், டெரர் யூஸ் பண்ணிக்கலாம். சி டெரஸ் யூஸ் பண்ணி, டெரருங்கிற terrace. Best best best. I think நாங்கள் டின்னர் முடிச்சிட்டோம், எல்லாமே முடிச்சிட்டோம். ஆஸ் யூஷுவல் தாங்க. நம்ம வீடியோவை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பை.